அடுத்து நம்ம பார்க்க போகிற ராசி மீன ராசி. மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பலன்கள் என்னன்னு இப்போ நம்ம சொல்லி போட்டு பார்க்கலாம். மீன ராசிக்கு குரு பெயர்ச்சி பலன்கள். அதாவது மீன ராசி பார்த்தீங்கன்னா 12வது ராசி. ராசி அதிபதி யாரு? குரு பகவான் தான். ஸோ மீனராசியுடைய அதிபதி குரு பகவான். மீனராசிக்கு பார்த்தீங்கன்னா 4ஆம் பாவத்தில் குரு பெயர்ச்சி அடைகிறார். மீனத்துக்கு 4ன்ற மாதிரி வீடு மனை யோகம் சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இவ்வளோ நாட்களாக வீடுக்கான இந்த இடம் தேடிட்டு இருக்கேன், எந்த இடம் பார்த்தாலும் எனக்கு பிடிக்கவே இல்லை, ஏதாவது நான் நினச்ச மாதிரி அந்த இடம் அமைய மாட்டேங்குது, இல்லை வீடு இடம் வாங்கினவங்களுக்கு வீடு கட்டணும்னு நினைக்கும் போது ஏதாவது ஒரு தடங்கள் வருது, அந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நினச்சிட்டு இருக்கவங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் தானாக உங்களுக்கு எல்லாமே மாறி வீடு மனை யோகம் அமையும். அது மட்டும் இல்லாமல் வண்டி வாகனம் சேர்க்க, முன்னோர்களுடைய பணம், இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் வந்து உங்களை தேடி வரும். அப்பா வழியில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பணம் உங்களை தேடி வரத்துக்கான வாய்ப்பு அதிகம் இருக்கக்கூடிய காலகட்டம். அதே மாதிரி கணவன் மனைவி பிரச்சனை இருக்குது, தீராத நோய் இருக்குது, அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் அதுலேருந்து விலகி நிம்மதி கைகூடும். குரு பெயர்ச்சி பலன் பார்த்தீங்கன்னா ரொம்ப அமோகமாக இருக்குது உங்களுக்கு, ரொம்ப நல்லா இருக்குது. ஏழரை சனியுடைய தாக்கத்தில் எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனை, அதாவது கால் ஃப்ராக்சர் ஆகுது, கை ஃப்ராக்சர் ஆகுது, இந்த மாதிரி நிறைய ஃப்ராக்சர் பார்த்துருப்பீங்க நீங்கள் போன வருஷத்துலலாம். ஆனால் எல்லாத்துலேருந்து விடுபட்டு இப்போ வந்து ஒரு நிம்மதி நிலவும், சந்தோஷம் நிலச்சிருக்கோம். குடும்பத்தில் வந்து சிரிச்சே ரொம்ப நாளாச்சு, மாற்றி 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 நோய் நோயின்னு சொல்லிட்டு நாங்கள் படாத பாடுபடுறோம் அப்படின்றவங்களுக்குலாம் இந்த காலகட்டத்தில் அதுலேருந்து விலகி நிம்மதி கிடைக்கும். மீனராசிக்காரங்க பார்த்தீங்கன்னா ரொம்ப சென்சிட்டிவ்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயம் எடுத்தாலும் அது ரொம்ப சென்சிட்டிவாக பார்ப்பீங்க. அதை வந்து சில பேரை வந்து சுமூகமாக நம்பிடுவீங்க. அந்த மாதிரி சில பேரை நம்பாமல், அதாவது நீங்கள் உங்களுடைய, அதாவது யாராவது உங்ககிட்ட வந்து ஏதாவது பேச்சு கொடுத்து பேசணும்னு நினச்சா கூட அவங்கக்கிட்ட அளவோடு வச்சுக்கிறது நல்லது. அது வந்து சொந்தமாக இருந்தாலும் சரி, அசலாக இருந்தாலும் சரி, என்னென்ன என்னென்னு வச்சுட்டு போகிறது உங்களுக்கு ரொம்ப நல்லது. ஆனால் நீங்கள் அதை அப்படி பண்ணாமல் அவங்களுடைய பேச்சுக்கு மயங்கி நீங்கள் பேச ஆரம்பிச்சிடுறீங்க. அதை மட்டும் கொஞ்சம் குறைச்சிட்டிங்கன்னா வாழ்க்கையில் நல்ல முன்னேற்றம் காணலாம். தொழில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்குது. தொழிலில் வந்து சில சருவல்கள் வந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உங்களுக்கு ஏற்றம் கொடுக்கக்கூடிய குரு பெயர்ச்சியாக தான் இந்த குரு பெயர்ச்சி உங்களுக்கு இருக்குது. அதனால் முன்னேற்றம் கிடைக்கும். மாணவர்கள் பார்த்தீங்கன்னா படிப்பில் இவ்வளோ நாளாக வந்து என்னால் முன்னேற முடியல, நான் படித்தாலும் எவ்வளோ நான் ஃபஸ்ட் ரேங்க் வாங்கணும், செகண்ட் ரேங்க் வாங்கணும்னு நினைக்கிறவங்களாம் கூட பார்த்தீங்கன்னா ஃபோர்த்து ஃபிஃப்த்து வாங்கிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டுலாம் பசங்க நிறைய பேர் ஏக்கத்தில் இருப்பீங்க. இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா குரு பெயர்ச்சி ரொம்ப நல்லா இருக்கிறதுனால கண்டிப்பாக நீங்கள் நினச்ச இடத்த தொடலாம், நீங்கள் நினச்சதோட அதிகமாக மார்க் வாங்கலாம். இந்த மாதிரி ஒரு விஷயங்கள்லாம் நீங்கள் பண்ணும்போது நல்ல முன்னேற்றம் இந்த குரு பெயர்ச்சியில் உங்களுக்கு கிடைக்குது. மீன ராசிக்கான குரு பெயர்ச்சி பரிகாரம். மீன ராசியுடைய அதிபதி பார்த்தீங்கன்னா குரு பகவான் தான். ஸோ இந்த குரு பெயர்ச்சிக்கு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா வெள்ளை மூக்கல்ல நைட்டு ஊற வச்சிடுங்க. காலையில் எழுந்து உங்கள் தலையை சுற்றி குளத்துலையோ, அதாவது நீங்கள் எந்த இடத்துல தூங்குறீங்களோ அந்த இடத்துல ஊற வச்சிடணும். காலையில் எழுந்து உங்கள் தலையை சுற்றி குளத்துலையோ இல்லை ஆற்றுலையோ எடுத்துகிட்டு போயிட்டு அதை உங்கள் தலையை சுற்றி போடும்போது உங்ககிட்ட இருக்கிற அந்த நெகட்டிவ் வைப்ரேஷன், பிரச்சனைகள் இது எல்லாமே உங்களை விட்டு விலகும். நிம்மதி கிடைக்கும், ஒரு சந்தோஷம் நிலச்சிருக்கும். தூக்கமே இல்லை, நிறைய பேர் பார்த்தீங்கன்னா நைட்டில் தூக்கம் வர மாட்டேங்குது, நிம்மதியாகவே தூங்க முடியல, இந்த மாதிரி ரொம்ப பிரச்சனைகள் மீனராசிக்காரங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் பார்த்தீங்கன்னா ஒரு நிம்மதியான தூக்கம், நிம்மதியான சந்தோஷம் இது எல்லாமே உங்களை தேடி வரப்போகுது.